Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா பைட் பெண்டோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா பைட் பெண்டோ. என்னோட மாடல் பார்த்தீங்கன்னா 2015 மாடல். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா அவர்தார் அப்படிங்கிற வேரியன்ட் தான். அவந்தாரா அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரணுன்ட்டு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 70,000 கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. நேஷனல் சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இது இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 4,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ABS வந்துடும், ஏர் பேக்கு, அழகுவில் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 70% நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 23 CB 2715 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 4,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோவுக்கெல்லாம் பாலா கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா பைட் பெண்டோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா பைட் பெண்டோ. என்னோட மாடல் பார்த்தீங்கன்னா 2015 மாடல். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா அவர்தார் அப்படிங்கிற வேரியன்ட் தான். அவந்தாரா அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரணுன்ட்டு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 70,000 கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. நேஷனல் சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இது இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 4,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS வந்துடும், ஏர் பேக்கு, அழகுவில் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 70% நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 23 CB 2715 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 4,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோவுக்கெல்லாம் பாலா கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.